இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு சுகாதாரத்துறையில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் உட்பட 4 விதமான பதவிகளுக்கு நேரடி பணி நியமன வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 10th to degree படிச்சிருக்க வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்றவாறு 4 விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 23/8/2024. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைகளுக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மில் ஒரு ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான ஆவணங்கள் ஜெராக்ஸ் நகல் இணைச்சு பதிவஞ்சல் தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ சென்று இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் போஸ்ட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு. இதில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு மட்டும் 2 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லாத்துக்குமே ஒரு ஒரு வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் 5 காலி பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் போஸ்ட்டுக்கு மாதம் 40,000 ரூபாய் சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு மாதம் 12,000 ரூபாய் சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு மாதம் 15,000 ரூபாய் சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு மாதம் 10,000 ரூபாய் சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு என்னென்ன கல்வி தகுதி கேட்டிருக்காங்கன்னா, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு பார்த்தீங்கன்னா any degree with computer knowledge உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு மினிமம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து dental, AYUSH, nursing, social science, life science, so இது ரிலேட்டடாக வந்து அந்த போஸ்டிங் ரிலேட்டடாக படிச்சிருக்கவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு கிராஜுவேட் டிகிரி கேட்டிருக்காங்க. எம்எஸ் ஆஃபீஸில் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த வேலை பார்த்தீங்கன்னா வந்து ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. டெம்பரரி பேசிக் ஜாப் தான், பர்மனெண்ட் ஜாப் கிடையாது. ஸோ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் மற்றும் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.